கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஒரு வருஷம் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது தாங்க இந்த பதிவு. பொதுவாக வந்து பாருங்க, கன்னிக்கு சனி கண்டக சனியா வந்திருக்காரு. ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் அப்படின்போது ரெண்டு விஷயத்துல தான் நமக்கு இல்லை மற்றவங்களுக்கும் அது சேஃப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்துல கவனம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, டைம்க்கு சாப்பிடுங்க. பெருசாக வந்து ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம். இப்போ நிறைய கன்னி வந்து பாருங்க, கேது 12 நான் ஆல்ரெடி சொன்னேன். கேது 12 அப்படின் போது நமக்கே வந்து பாருங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், அனலைஸ் பண்ணி போகணும் அப்படின்றது. நிறைய பேருக்கு வந்து பாருங்க இறை வழிபாடு மேலே ஒரு நாட்டம் இருக்கும். நிறைய பேர் கோயில் கோயிலாக போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. போகலாம்.
நரசிம்ம
நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணணும். இந்த நரசிம்மர் அப்படின் போது நிறைய நிறைய கோயில் இருக்குங்க நரசிம்மருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா சோழிங்கரில் யோக நரசிம்மர் இருப்பார். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், இப்போ நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம், பயம். ஒரு சிலர் ரொம்ப தைரியமாக இருக்காங்க. தேவையில்லாமல் வந்து சிம்மத்தை பற்றி நெகட்டிவாக சொல்லி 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 சொல்லி. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஒரு வருஷம் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தாங்க இந்த பதிவு. பொதுவாக வந்து பாருங்க, கன்னிக்கு சனி கண்டக சனியாக வந்திருக்காரு. ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் அப்படின்போது ரெண்டு விஷயத்துல தான் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டாவது பயணம், பயணம் சார்ந்த கவனம். ஃபேமிலியில் வந்து பாருங்க டிரான்ஸ்பரன்சி, முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும், அம்மா நான் சாப்பிட போகிறேம்மா, அம்மா நான் தூங்க போகிறேம்மா, அம்மா நான் வெளியே வாக்கிங் போகிறேம்மா, அம்மா நான் வெளியே வாக்கிங் போகும்போது என்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்தாங்கம்மா, அவங்க கிட்ட 2 நிமிஷம் பேசணும்மா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க. நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க அப்படின்போது நீங்களும் இதே தாங்க. எங்க எனக்கு புதுசாக வந்து எஃபியில் ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காருங்க, அவர்கிட்ட நான் நேற்று 20 நிமிஷம் சேட் பண்ணேங்க. எனக்கு இன்ஸ்டால ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட கால் மணி நேரம் சேட் பண்ணேங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. சொன்னீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ஆனால் என்ன கேட்டால் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இந்த சேட்டிங் ஷேட்டிங் எல்லாம் ஒதுக்கி வச்சிடுறது ரொம்ப நல்லது. பட் பியாண்ட் that நான் சொன்னாலும் நீங்கள்லாம் செய்ய போகிறதில்ல. அந்த வந்து அது வந்து ஒரு டைம் பாஸ், அது வந்து ஒரு ஹாபியாகவே வச்சுட்டு இருக்கோங்க. இதாங்க என்னோட பேஷன், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, என்னோட பேஷனுங்க அப்படின்னு சொல்கிறவங்க மாற்றிக்க முடியாது இல்லைங்களா? நாங்கள் பாட்டுன்னு உங்களோட ஒரு மைண்ட் செட் தெரியாமல் நாங்கள் சொல்லிடக்கூடாது. ஸோ அந்த சேட்டிங்லலாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பெருசாக அது காம்ப்ளிகேஷன் கிடையாது. என்னென்னா குடும்பத்தில் கொஞ்சம் கும்மி அடிக்க பார்ப்பாரு சனி பகவான். ஆனால் மெயினாக வந்து பாருங்கள் ஆரோக்கியம். நம்ம வந்து பாருங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டே இருக்கோம். இது லேடிஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இந்த விஷயத்தில் இந்த சேட்டிங் கிட்டிங்லாம் போகிறாங்களா? அது வந்து கிடையாதுங்க. ஜென்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஜென்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இது ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப காஷியஸாக ஃபோன் பேசிகிட்டே ஃபோனை காதில் வச்சுட்டே டிரைவ் பண்ணுறது, ஃபோனை காதில் வச்சுட்டே ஹெல்மெட்குள்ளே வச்சுட்டே வந்து பாருங்கள், அந்த ஹெல்மெட் இதுக்குள்ளே வச்சு இப்படி வச்சுப்பாங்க, அவங்க பாட்டுன்னு வண்டி ஓட்டின்னு போகிறது. இன்னும் ஒரு சிலர் நான் பார்ப்பேன், காதில் வந்து பாருங்கள் இயர்ஃபோன் போட்டிருப்பாங்க, பாட்டு கேட்டுகிட்டே வந்து வண்டி ஓட்டுவாங்க. பாட்டு கேட்டுகிட்டே வண்டி ஓட்டுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு பெருசாக வந்து ஹார்னு அதெல்லாம் தெரியாமல் போயிடும். அதுவே வந்து பாருங்கள் நம்மளுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ்க்கு ஒரு வழிவகுக்கும். நமக்கு இல்லை மற்றவங்களுக்கும் அது சேஃப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்தில் கவனம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது டைம்க்கு சாப்பிடுங்க. பெருசாக வந்து ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம். இப்போ நிறைய கன்னி வந்து பாருங்கள், நான் புதுசாக வந்து இப்போ யங் கேர்ள்ஸாக இருக்காங்கன்னா நான் டயட்டிங் பண்ணுறேங்க அப்படின்னு சாப்பாடே கட் பண்ணுறது, சாப்பாடு ரொம்ப லோ கேலரிஸ் எடுக்கிறது, கீட்டோ டயட் எடுக்கிறது, இதெல்லாம் தப்பு இல்லைங்க, எல்லாமே வரவேற்கக்கூடியது தான். ஆனால் ஒரு டாக்டரோட அட்வைஸோட செய்யுங்க, அது நல்லது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்றது தேவை. அதுக்கடுத்து ராகு 6 கேது 12. இந்த ஆறாம் பாவம் ராகு, ருணரோக சத்ருஸ்தான ராகு, அதுக்கு மேலே குருனோட பார்வை, பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. கேது 12 மோட்ச விரயஸ்தானத்தில், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் கேது அப்படின் போது அதுவும் வந்து பெருசாக வந்து நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. பொதுவாக இந்த பாபர்கள்லாம் மறைவு ஸ்தானத்தில் மறையிறது நல்லது தான். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இந்த ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்குது அப்படின்போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க, அனலைஸ் பண்ணி போங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, வெளிநாட்டு போகிறதுக்கான பிராப்தம் கிடைக்குதுன்னா அந்த கம்பெனி பற்றி பெருசாக அனலைஸ் பண்ணலைங்க, அனலைஸ் பண்ணாமல் போயிட்டேன், அங்கே போய் மாட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. புரியுதுங்களா? தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதில் என்னங்க, தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்லது தானே? நல்லது தாங்க, ஒன்றும் தப்பே இல்லை. என்ன நீதி, நியாயம், தர்மம், ஓரளவுக்கு ஹானஸ்டி அப்படின்றத மெயின்டைன் பண்ணும். கன்னி நீங்கள் புதன் உச்சமடையக்கூடிய ராசி, நல்ல பிரெய்னி பீப்புள்ஸ், நல்ல இன்டெலிஜென்ஸ், பெருசாக பேச மாட்டீங்க, பேசினா கரெக்டாக நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி ரெண்டே ரெண்டு நங்கூரம்னா கூட கரெக்டாக பேசுவீங்க. நல்ல அப்சர்வர்ஸ், எல்லாமே ஓகே. பியாண்ட் that என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானத்தை குரும்போது நீங்களே வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்சியராக டெடிக்கேட்டடாக நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா தொழில் ஸ்தான குருவுக்கான பிரதிபலன்கள் முழுசும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ கேது 12 நான் ஆல்ரெடி சொன்னேன். கேது 12 அப்படின் போது நமக்கே வந்து பாருங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், அனலைஸ் பண்ணி போகணும் அப்படின்றது. நிறைய பேருக்கு வந்து பாருங்க இறை வழிபாடு மேலே ஒரு நாட்டம் இருக்கும். நிறைய பேர் கோயில் கோயிலாக போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க, போகலாம், நல்லது தானே. அதே மாதிரி தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைப்பாங்க, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் ப்ளஸ் தான். ஆனால் அந்த வழிபாடு தீர்த்த யாத்திரைலாம் போகும்போது கொஞ்சம் நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னா காஷியஸாக வண்டி ஓட்டிட்டு போங்க, சிம்பிள், அவ்வளோதான். சரிங்க. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே டிரான்ஸ்பரன்சி அப்படின்ட்டு சொன்னீங்க. இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே மட்டும்தானே? இல்லைங்க. நம்ம வந்து பாருங்க பார்ட்னர்ஷிப் தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்டையும் எது செய்யறதா இருந்தாலும் நல்லா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணதை அவங்க மறந்துடக்கூடாது இல்லைங்களா? அதுக்கு ஒரு ப்ரூஃப் வச்சுக்கோங்க. நீயும் நானும் டிஸ்கஸ் பண்ணோம், இந்த மாதிரி நீ ஒரு மெசேஜ் பண்ண, அந்த மெசேஜை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து பாருங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செய்கிறீங்க அப்படின் போது பிரச்சனையே கிடையாது. சரி, இப்போ கன்னி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இது நான் சொல்லிட்டேன். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா பரிகாரம் இருக்குது. என்ன பரிகாரம் அப்படின்னா நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணணும். இந்த நரசிம்மர் அப்படின் போது நிறைய நிறைய கோயில் இருக்குங்க நரசிம்மருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா சோழிங்கரில் யோக நரசிம்மர் இருப்பார். அவர் கார்த்திகையில் மட்டும்தான் கண் விழிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அவரை போய் வழிபாடு பண்ணுறது விசேஷம். அதுக்காக மீதி நாளில் அவர் வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை, தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அட் the same time நீங்கள் மலை ஏறும்போது வெறும் கையோட ஏறாதீங்க. இப்போ சோழிங்கர் மலை ஏறுறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த அந்த கோயிலுக்கு ஒரு முறையான போயிட்டு வந்தவங்களுக்கு நிறைய குரங்குகள் அங்கே இருப்பாங்க. கண்டக சனி, ஓகேங்களா? 7ல சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ பொதுவாகவே சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம பெருமாளை வழிபாடு பண்ணணும், ராமாவதாரத்தை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா ஹனுமனை வழிபாடு பண்ணணும். ரொம்ப சிம்பிள்ங்க. நரசிம்மரை வழிபாடு பண்ணணும். ஏன் நரசிம்மரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு தான் அவரை சொல்லவே சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் இன்றே, இப்போதே, இந்த க்ஷணமே, இப்பவே கொடுத்துடுறேன் அப்படின்ற பலனை கொடுக்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா நரசிம்ம பெருமாள் தான். அப்ப நம்ம நரசிம்மமூர்த்தி வழிபாடு பண்ணோம். இப்போ நம்ம சோழிங்கநல்லூர் போறீங்க, சோழிங்கநல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரத்யங்கரா கோயில் இருக்கு, அங்கேயும் போகலாம். சோழிங்கர் போறீங்க அப்படின்னா அங்கே சோழிங்கர் மலை ஏறும்போது கண்டிப்பாக கொஞ்சம் பழமாவது எடுத்துக்கோங்க. சும்மா வாழைப்பழம், இல்லைன்னா தக்காளி, இல்லைன்னா ஆப்பிள் துண்டு துண்டாக கட் பண்ணி இவ்வளவே எடுத்துக்கோங்க. போகிற வழியெல்லாம் குரங்குகள் நிறைய இருப்பாங்க. ஒரு கொம்பு வச்சிருந்தா நம்ம நடக்கவே நடப்போம், அங்கே கீழே விற்பாங்க கொம்பு. இருந்தாலும் கொஞ்சம் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்கள் போங்க, நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன மாதிரி சாப்பாடு, பிரயாணம் பண்ணும்போது கவனம், இதெல்லாம் வச்சுக்கோங்க. வழிபாடு அப்படின்னா நரசிம்ம வழிபாடு முடியும் அப்படின்னா சோழிங்க மலை ஒரு முறை போயிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கறது உண்டு, அம்மா சனிக்கிழமை தான் அங்கே போனோமா அப்படின்னு. சனிக்கிழமை போனால் விசேஷம். உங்களுக்கு என்னைக்கு லீவோ அன்னைக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஓகேம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.